ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு முன்பு சரியான சகுனம் பார்த்து செய்தால் அந்த செயல் வெற்றி பெறும் என்பதை ஏற்புடையவரை போல்தான் ampalavana kavirayar நமக்கு தென்படுகிறார். அதனால்தான் அந்த சகுனத்தை பற்றி மொத்தம் ஒரு 4 பாடல்களிலே இந்த சகுனம் பற்றி பாடியிருக்கிறார். ஏற்கனவே ஒரு பாடலில் நாம் சகுனம் பற்றி கூறியிருக்கிறோம். இதனுடைய 63வது பாடலும் சகுனம் பற்றியே கூறுகிறது. இந்த பாடலிலே சகுனத்தை பற்றி என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். பொதுவாக நாம் சகுனம் பார்ப்பது ஒரு செயலுக்காக பயணம் புறப்படும் பொழுதுதான் நாம் பார்ப்போம். அப்படி பயணம் புறப்படும் பொழுது என்னென்ன அறிகுறிகள் தோன்றினால் அது நல்லது, என்னென்ன அறிகுறிகள் தோன்றினால் நல்லது அல்ல என்பதைத்தான் இந்த பாடலிலும் கூறுகிறார். இந்த சகுனம் பற்றி பாடுவதற்கு முன்பு அருண கிரணோதயத்து அருணபானுவை அணைய அண்ணலே, அதாவது காலை சூரியனை போன்ற செந்நிறத்தையும் காலை சூரியனின் இதமான வெப்பம் போன்ற குணத்தையும் உடைய அறப்பளீஸ்வர தேவனே, மனிதர்கள் வீட்டை விட்டு வெளியே பயணப்படுவதற்கு உகந்த சகுனங்களை செப்புவதற்கு நீயே அருள் புரிய வேண்டும் என்று அறப்பளீஸ்வர தேவனை வேண்டி இந்த பாடலை தொடங்குகிறார். அந்த பாடலை முதலில் பார்ப்போம். தமிழ் மீது உள்ள பற்றின் காரணமாக சில பாடல்களை பற்றி நான் உங்களோடு பேசி வருகிறேன். இதை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயத்தை என்னோடு நீங்கள் கலந்து கொண்டீர்களேயானால், அதாவது கமெண்டில் உங்களுடைய கருத்தை தெரிவித்தால் அடுத்த ஒரு நிலைக்கு நான் வருவதற்கு நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே உங்களுடைய கமெண்டை பதிவு செய்ய வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நரி, மயில், பசுங்கிள்ளை, கோழி, கொக்கொடு காக்கை, நாவி, சிச்சிலி யோந்திதான், நரையான், கடுத்தவாய் செம்போத்துடன் மேதி, நாடறிய அசுரபிறை மறையோர், வரியுழுவை, முயலிவை அனைத்தும் வலம் ஆயிடின் வழிப்பயணம் ஆகை நன்றாம். மற்றும் இவை அன்றியே குதிரை அனுமானித்தல், வாய்ச்சொல் வாவா வென்றிடல், தருவளை தொனித்திடுதல், கொம்புகிடு முடிய முரசு, தப்பட்டை ஒளிவல் வேட்டு, தனிமணி முழக்கெழுதல் இவையெல்லாம் ஊர்வழி தனக்கு ஏக நன்மை என்பர். அருண கிரணோதயத்து அருணபானுவனையே அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைதரு சதுரகிரிவளர் அறப்பளீஸ்வர தேவனே. நரி, மயில், பச்சைக்கிளி, கோழி, கொக்கு, காக்கை இந்த பறவைகள் எல்லாம் நமக்கு வலம் ஆயிடின் என்று கூறுகிறார். வலம் ஆயிடின் என்றால் நமக்கு இடப்புறத்தில் இருந்து வலப்பக்கமாக சென்றால் நாம் போகின்ற காரியம் வெற்றி அடையும் என்று கூறுகிறார் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நாவி என்றொரு மிருகத்தை இங்கே கூறுகிறார். நாவி என்றால் கஸ்தூரிமான் என்று சொல்கிறார்கள். அதாவது கஸ்தூரிமான் என்பது ஆண்மான். இந்த ஆண்மானினுடைய பிறப்பு உறுப்புக்கும் தொப்புளுக்கும் இடையே ஒரு சிறிய பை போன்ற ஒரு அமைப்பு இருக்குமாம். அந்த பையிலே வாசனை திரவியம் சுரக்குமாம். இது எதற்காக என்றால் பெண்மானை கவர்வதற்காக இந்த ஆண்மானினுடைய அந்த உறுப்பிலே இந்த வாசனை திரவியம் சுரக்கிறது. இதை மனிதர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று இந்த பாடலிலே தெரிய வருகிறது. கஸ்தூரி மானே கல்யாண தேனே கச்சேரி பாடு என்று கூட ஒரு சினிமா பாடல் உண்டு. ஆக நாவி என்றால் மான் வகையில் ஒன்று, அது ஆண்மான். இந்த ஆண்மான் இடப்புறம் இருந்து வலப்புறமாக சென்றால் நல்லது என்று கூற வருகிறார். அடுத்து சிச்சிலி. சிச்சிலி என்பது மீன்கொத்தி பறவையை போன்ற ஒரு மீன்கொத்தி பறவை. ஓந்தி ஓணான். நரையான். நரையான் என்றால் வல்லூறு பறவை. கருத்தவாய் செம்போத்து. செம்போத்து என்றால் குயில் போல அந்த பறவை இருக்கும், மெதுவாக பறக்கக்கூடிய ஒரு பறவை இது இந்த செம்போத்து. அடுத்து மேதி. மேதி என்றால் எருமை மாடு. சுரபி. சுரபி என்றால் வெண் பசு. அந்தணர்கள். வரி உழுவை. உழுவை என்றால் இந்த இடத்திலே கூறுவது புலி. முயல். இவையெல்லாம் இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக வந்தால் போகிற செயல் வெற்றி பெறும். இது மட்டுமல்ல, இன்னும் சில நல்ல சகுனங்களை சொல்கிறார். குதிரை அனுமானித்தல். குதிரை அனுமானித்தல் என்றால் குதிரை கனைத்தல். வாய்ச்சொல் வா வா என்று யாரோ ஒருவர் எங்கே இருந்து கூப்பிடுவது காதில் விழுவது. தரு வளை தொனித்திடுதல். வளை என்றால் சங்கு, சங்கு ஊதப்படுதல். சங்கு என்றால் கோயில் சங்கு. அதே போல கொம்பு என்ற வாத்தியம், முரசு சத்தம் எழுப்பப்படுதல், தப்பட்டை வாசித்தல், கல்யாண விழாவிலே எழக்கூடிய மங்கள ஒளி, இவையெல்லாம் நல்ல சகுனங்களாம். இவையெல்லாம் கேட்டால் போகிற செயல் வெற்றி என்று கூறுகிறார். ஆக இந்த பாடல் முழுமையும் வலம் ஆயிடின் என்று கூறுகிறார். ஆக வலம் ஆயிடின் என்றால் இடப்புறத்தில் இருந்து வலப்பக்கம் வலப்புறமாக நாம் மேலே கூறிய இந்த பறவைகள், விலங்குகள் இவையெல்லாம் சென்றால் அந்த காரியம் பலிதமாகும் என்று கூறுகிறார். இதை மனதில் வைத்துக்கொண்டு இனியும் ஒரு முறை இந்த பாடலை நீங்கள் கேட்டு பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.